ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இதுபோல் வாழ்ந்திடவே.
டேய் ராகுல், அப்படியே அரைஞ்சிரும் சொல்லிட்டேன் நானு. என்னடா நீ மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறே? இப்பதான் வந்து குடுக்கலன்ற, அப்புறம் கொடுத்தேன்ற. ஏன் எதுக்குடா இந்த தேவைடா உனக்கு? உங்ககிட்ட வந்து 5000 ரூபாய் யார் பணம் கொடுத்தது? ஏன் நீ திருட வீட்டுல, சொந்த வீட்டுல எதுக்குடா திருடுற?
சொந்த வீட்டுல திருடுற மாதிரி நீங்க நிலைமைய வச்சிருக்கீங்க. என்கிட்ட ஒரு 100 ரூபாயா கொடுக்குறீங்க செலவுக்கு? சம்பாதிக்கிற சம்பாதிக்கிறேன், ஏதோ ஏதோ பிசினஸ் பண்றீங்க, வாடகை வாங்குறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, இவ்வளவு சொத்து பத்தி இருந்து என்ன பிரச்சனை? ஒரு 100 ரூபாய் எனக்காக கொடுக்குறீங்களா? ஏதோ அக்கா வந்து ரெண்டு பேர் கட்டி வேற வேற வீட்டுக்கு போக போறாங்க, நான் ஒரு ஆள் தானே இந்த வீட்டுக்கு வாரிசு, எனக்கு தான் எல்லா சொத்து வரும். அப்ப என்கிட்ட என்ன நீங்க ஏதாவது காசு கொடுக்குறீங்களா? நீங்க காசு கேட்டாலும் ஏதோ 1008 கதை வேக்கானெல்லாம் பேசுறீங்க, அக்கா கிட்ட கொடுக்குறீங்க, கணக்கு கேக்குறீங்க, என்ன இதெல்லாம்? நான் அந்த வெளி ஆளா நானு? நான் பிச்சைக்காரனா நானு? சொந்த வீட்டுல ஒரு 100 ரூபாய் 200 ரூபா கூட கொடுக்க மாட்டீங்க, அப்ப கொடுக்கலாம் திருடுதான் செய்வேன் நானு. டேய் போய் நீ சம்பாரிச்சு வாங்கி தின்னுடா, ஏதா இருந்தாலும் உனக்கு காசு 100 ரூபாய் 200 ரூபாய் வேணும் போய் சம்பாரிடா போடா. நான் சம்பாரிச்ச காசு என்ன நீ எடுக்கிற? சொத்து உரிமைலாம் நீ என்னடா பேசுற பேச? நான் யாருக்கே என் அனாதை ஆசிரமத்துக்கு கூட எழுதி வைப்பேன், என் பொண்ணுங்க ரெண்டு பேருக்குள்ள எழுதி வைப்பேன், புரியுதா? இது வந்து உங்க தாத்தா சம்பாரிச்ச சொத்து கிடையாது உனக்கு வரதுக்கு, இது எல்லாமே நான் சம்பாரிச்ச சொத்து, புரியுதா? அது யாருக்கு வரணும் நான் முடிவு பண்ணிப்பேன், எல்லாத்தையும் நான் கூட எழுதி வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். நான் சாவர காலத்துல எல்லாத்தையும் எழுதி வச்சு உனக்கு ஒரு பைசா கூட வராதா சொல்லிட்டேன் நான். என்னது ஒரு பைசா கூட எனக்கு தர மாட்டீங்களா? அப்ப என்னத்துக்கு என்ன பெத்தீங்கன்ற நானு? அக்கா ரெண்டு பேரும் இங்க மட்டும் பேத்திட்டு மூட்டை விட்டு வேண்டியதானே, என்ன எதுக்கு பெத்தீங்க? என்ன பெத்திட்டு எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காம அனாதை ஆசிரமுக்கு எழுதி வைக்கிறதுக்கு எதுக்கு எனக்கு வந்து என்ன பேத்தீங்க நீங்க?
டேய் ராகுல், வாய மூடிடா. அப்பா பேசுறாருன்னா எதுக்கு எதுக்கு பேசின்னு இருக்கேன்? என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கே? அவர் அப்பா உனக்கு காரணமா தெரியலையா? அவர் சொல்றாருன்னா அதுல என்ன இருக்குது? நீ தேவையான செலவு பண்றது இல்ல, நீ 5000 ரூபாய் எடுத்து போய் உனக்கு எதுவும் செலவு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, யார் வீட்டு பொண்ணுக்கு எதுக்கு நீ செலவு பண்ற? சரி செலவு பண்ண, அவங்க அதை உதவியா நினைக்கலையே, அந்த பொண்ணு தானே கூட்டிட்டு வருது, அவங்க அப்பா அவங்க தாத்தாவை கூட்டிட்டு வந்து இங்க என்னென்ன பேசுறாங்க, எங்களுக்கு வந்து காட்டுறதுக்கு வக்கு இல்லையா? நீ உங்க யார் காட்ட சொன்னது? மரியாதை உங்க பிள்ளைய அடக்கி வச்சுக்க சொல்லு, அறிவில்லையா? அப்படி இப்படி அந்த ஆள் காட்டான், இது தேவையா நீ சொல்லு.
அம்மா அவங்க தாத்தா பத்தி எனக்கு தெரியாது, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அதனாலதான் நான் அந்த பொண்ணுக்கு உதவி செஞ்சேன் நானு, புரியுதா? இந்த மாதிரி நடக்கலாம் எதிர்பார்க்கல நானு. நீங்க ஒண்ணும் எதுவும் நினைக்க தேவையில்ல, நான் ஒன்னும் அந்த பொண்ணு பின்னாடி ஒன்னும் அலையல நானு. எனக்கு தெரிஞ்ச பொண்ணு அது பழக்கம், அதனால தான் நான் உதவி செஞ்சேன். சரி இதோட விட்டுருங்க அந்த கதையை, என் பணம் வந்துருச்சுன்னா விடுங்க, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, அதோட விட்டுருங்க சொல்லிட்டேன் நானு, விடுங்க. ஜபரா ராகுலே, இதான் உனக்கு கடைசி முதலமா நான் சொல்றது. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருந்து யாருக்கும் தெரியாம பணம் மட்டும் எடுத்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நானே உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுறோம் சொல்லிட்டேன் நான். எவ்வளவு வேணாலும் என்கிட்ட கேட்கணும், இல்ல வீட்டுல யார்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போகணும். அதை விட்டுப்புட்டு நான் கணக்குல வச்ச பணத்தெல்லாம் எடுத்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நான். போதும் போதும் நிறுத்துங்கப்பா, ரொம்ப பேசாதீங்க. நீங்க சம்பாரிச்ச காசுன்றதுனால அப்படி பேசுறீங்க, நானும் சம்பாதிக்கிறேன், எவ்வளவு பெரிய ஆளா வாரான்னு மட்டும் பாருங்க. பெருசா வந்துட்டாரு 5000 ரூபாய் பணத்துக்காக. சே உள்ள பாங்க எல்லாரும். கதவு சார் சொல்லுங்க முதல்ல ரம்யாவை.
இருங்க, சரி விடுங்க, எதுக்கு அவங்ககிட்ட பேசிக்கிட்டு? இதுக்கப்புறம் அவன் திருடாம நான் பாத்துக்கிறேன் நானு. எதுவும் இதுக்கப்புறம் எடுக்க மாட்டேன். நீங்க பீரோ நல்லா பூட்டி வைங்க சொல்லிட்டேன் நானு. காசுலாம் எங்க வைக்கிறதா வெளியெல்லாம் இங்க வைக்காதீங்க, பூட்டி வைங்க.
இவ வார்த்தி வந்துட்டா நல்லா பூட்டி வைங்கன்னு. எப்படி எவ்வளோ சொந்த வீட்டுல நல்லா பூட்டி வைப்பானா? வீட்டுக்குள்ளார இருக்கும்போது பணத்தை அங்கங்கதான் வைப்பாங்க, பத்திரமா இருக்குன்னு தான் வைக்கிறது. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நீ வந்து பேசுற பாரு. சரி அரே போ.
அம்மாடி அம்மாடி ரம்யா ரம்யா வந்து கதவு திறமா. என்ன பண்றான் தெரியல, ஒருத்தி உள்ளார பூந்துங்கன்னு இங்க இவ்வளோ அவசரம் பேசுறமே, என்ன பண்றான் தெரியல. வா வந்து சீக்கிரம் கதவு தரேன்.
ஆ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், அந்த வந்து கதவை திறக்கிறேன், இருங்கப்பா. கிஷோர் தம்பி இந்தாப்பா, நாளைக்கு தான் முடியுது பைனான்ஸ். இருந்தாலும் இன்னைக்கே சேர்த்து இன்னைக்கு காசும் நாளைக்கான காசு சேர்த்து கொடுத்துருக்கேன்ப்பா. இதுல இதோட முடியுது என்ன, இதுக்கப்புறம் வர வேணாம்ப்பா.
ஏன் ஏன் ஆண்டி நாளைக்கு தானே முடியுது? இன்னைக்கான காசு இன்னைக்கு கொடுத்துருங்க, நாளைக்கு கொடுக்க வேண்டியது நாளைக்கு கொடுங்க, நாளைக்கு முடிச்சுக்கலாம். ஏன் அதுக்குள்ள முடிக்கிறீங்க?
தம்பி அதுக்கு இல்லப்பா, நாளைக்கு சாயந்தரமா நாங்க எல்லாரும் விசேஷத்துக்கு கிளம்புறோம், போயிட்டு ராத்திரி தான் வருவோம். சரி நாளைக்கு யாரும் இருக்க மாட்டாங்களே, யாரும் உங்ககிட்ட பணம் கொடுக்குன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கே முடிக்கிறதா முடிஞ்சுதுல. அப்புறம் எதுக்கு அதை வேற வெயிட் பண்ணி வச்சுக்கிட்டு அதான்ப்பா கொடுக்குறேன். இன்னொன்னு முடிச்சுக்க, இதுல என்ன இருக்கு?
ஏன் ஆண்டி சொல்றீங்க நாளைக்கு இஷ்டத்துக்கு கிளம்புறீங்களா? எல்லாருமா கிளம்புறீங்க? யாராவது ஒரு ஆள் வீட்டில் இருப்பாங்களா, உங்ககிட்ட காசு கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு கொடுக்க போறாங்க. ஏன் சொல்றேன்னா அந்த எழுதி கொடுத்தெல்லாம் காசு வாங்கும் போது அந்த ஃபார்ம் வந்து வீட்டில் தான் இருக்குது. இன்னைக்கு நீங்க இன்னைக்கான பணத்தை கொடுத்துட்டு வச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு இந்த ஃபார்மை கொடுத்துட்டு ஒரேடியா நான் உங்ககிட்ட மீதி காசு வாங்கிட்டு போயிடுவோம்ல, அதுக்காக சொல்றேன் நான். நாளைக்கு யாராவது வீட்டில் இருப்பாங்களா? எல்லாருமா கிளம்புறீங்க?
தம்பி நாளைக்கு நானே என் வீட்டுக்காரன் என் பொண்ணு 3 பேரும் கிளம்புறோம்மா, சாயந்தரமா கிளம்புறோம். இந்த டைம்ல நாளைக்கு கிளம்பிடுவோம். நாங்க யாரும் வீட்டுல இருக்க மாட்டோம். நாளைக்கு கிளம்பிட்டா நைட்டு 10 மணிக்கு தான் வருவோம். தூரமா போகணும், போயிட்டு வர லேட் ஆகும். சரி நாளைக்கு வந்து எங்க அத்தை, எங்க அண்ணன் பொண்ணு கலைவாணி, என் பையன் 3 பேர் தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் எதுக்கு சிரமப்படுத்திக்கின்னு இன்னைக்கே முடிச்சுக்கப்பா, என் கையில காசு இருக்கு வாங்கிக்கோ.
அப்ப நாளைக்கு இந்த நேரம்லாம் நீங்களாம் இருக்க மாட்டீங்களா வீட்டில்? சரிங்க ஆண்டி, சரி சரி கொடுங்க. நான் அப்புறமா வந்து நான் அந்த ஃபார்ம் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
ஆ சரிப்பா சரிப்பா. சரி இந்த பணத்தை இப்போ வாங்கிக்கோ, அந்த ஃபார்ம் நீ அப்புறமா கொடு. இன்னையோட முடியுதுன்னா கணக்கு போய் பாருங்க, கணக்கு பாருங்க, எந்த பேலன்ஸும் கிடையாது, எல்லாமே முடிஞ்சிடுச்சுப்பா.
ஆ ஓகே ஆண்டி, முடியுதுதான். நானும் புக்கு கணக்கு பார்த்தேன். இன்னைக்கு ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் வர வேண்டியது இருந்தது, நீங்க தான் அப்பயே கொடுக்குறீங்களே. சரிங்க ஆண்டி, சரி கொடுங்க கொடுங்க.
ஆ சரிப்பா தம்பி, சரி கணக்கு முடிஞ்சிடுச்சுல, நாளைக்கு வர வேணானா வீட்டுக்கு? இந்த ஃபார்மை கொடுக்கறதுனா கூட நாளானைக்கு கழிச்சு வாண்ணா, நாளைக்கு வர வேணாண்ணா.
ஆ ஆ சரி ஆண்டி, நாளைக்கு வரல நான் நாளான்னைக்கே வந்து உங்ககிட்டயே ஃபார்மை கொடுக்குறேன். சரி போயிட்டு வரேன் ஆண்டி. இல்லை இதுக்கப்புறம் ஏதாவது பைனான்ஸ் வேணுமா உங்களுக்கு?
இல்லப்பா தம்பி, போதும் போதும்பா, இதுவே காட்டுறது எனக்கு ரொம்ப சிரமமாயி போச்சு. இது எப்போ முடியும் முடியும்னு இருந்தேன், முடிஞ்சிச்சுப்பா. இதுக்கப்புறம் நான் எப்படியாவது ஏதாவது வேலை செஞ்சு எப்படியாவது நான் என் செலவு பார்த்துக்கிறேன்ப்பா. நான் பைனான்ஸ் வேணாம்ப்பா, வேணா நானே சொல்றேன்ப்பா.
ம் ஆ சரிங்க ஆண்டி.
என்ன மதினி மதியமா பாப்பிள வீடு பார்த்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டு போய் தூங்கிட்ட போல, ஆளையே காணோம். நானும் வந்து வந்து பார்த்தா அதுக்கப்புறம் சரின்ட்டு ரூம்குள்ளாரன்ட்டு இப்பதான் வரேன், நீ வந்திருக்கிற. ஏன் நல்லா தூக்கமா? ஆமா சரசு, அப்படியே அசதியா இருந்ததா, காலைல கொஞ்சம் முன்ன எழுந்துட்டேன், அதான் சரின்ட்டு அப்படியே போய் படுத்து நல்லா நாமான்னு தூங்கிட்டேன். அப்புறம் தான் ஏந்து வந்தேன் நான். ம் சரி சரி, உன் வீட்டுக்காரு என்ன, உன் வீட்டுக்காரு உன் பையன் என்ன வராங்களா என்ன? என்னமோ லீவு வரப்போகுது வரேன்னு சொன்னாங்கன்னா என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணியா? அப்புறம் நிச்சயதார்த்தம் வேற வைக்கிறோம், வர சொல்லு.
பேசணும் பேசணும் மதனியே. இந்த பூமாரி இவளுக்கு கல்யாணம் வைக்கணும்ல, அதை பத்தி பேசணும். அதுக்கு தான் வர சொல்லியிருக்கிறேன். என்ன ஏதுன்னு தெரியல, எப்போ வராங்களோ ஏதா வராங்களோ தெரியல. அப்புறம் அந்த காமாட்சி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கணும் வேற. ஜாதகம் என்ன பேசுனாங்களோ என்னாச்சு எதுவும் பதில் தெரியல. ஆமா ஆமா சரசு, என்னாச்சு? நேத்து வாங்கினாங்க ஜாதகத்தை, ஏதோ பார்க்க போறோம் பேச போறோம்னாங்க. என்ன பார்த்தாங்களா இல்லையாமா? எதுவுமே அங்க சொல்லவே இல்லை. ஒரு ஜாதகம் பொறுத்து இல்லைன்னு விட்டாங்களா? நீ ஃபோன் பண்ணி என்ன எதுவும் கேட்க வேண்டியதானே? கேட்கணும் மதனியே, இதே கேட்கணும். நேற்று நேரம் இல்லை கேட்கறதுக்கு. அதான் பூமாரி ஏதாவது பேசிட்டு சொல்லுவாளா நான் பார்த்தேன். அவளுக்கு ஃபோன் வந்தது என்னன்னு தெரியல. இதே காலைல இந்த மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க, இதே போயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கணும். ஏன் சார் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம்ன்ற இப்பயே போனை போறான். என்ன சாயந்தரம் நேரம் தானே ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளாம். இதெல்லாம் வந்து காலை தள்ளக்கூடாது சார். யாராவது பேசிட்டு என்ன நாம வேற ஏதாவது மாப்பிள்ளை பார்க்கலாம் பாரு, அப்புறம் பேசு. இப்பயே போன் போறான். அப்படியா சொல்ற மாதிரியா? சரி சரி இரு, போனை போட்டு பாக்குறேன். இதை வேலையா இருக்காங்களோ நான் தெரியல, இரு நானே போன் போடுறேன்.
என்னடா கிஷோர் அதுக்குள்ள வந்துட்ட? இன்னும் வேற ஒரு 10 நிமிஷம் ஆகும் நினைச்சேன். அந்த பொண்ணு கூட நல்லா ஜாலியா பேசிட்டு இருப்பேன்னு பார்த்தா அதுக்குள்ள வெளியே வந்துட்டேன். ஏன் அந்த பொண்ணு பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுச்சா? அட நீ வேற ஒண்ணு, சும்மா சும்மா அந்த பொண்ணை பத்தியே பேசிக்கின்னு. அந்த பொண்ணு ஒன்றும் வந்து காசு கொடுக்கல, அவங்க அத்தை தான் வந்தாங்க. அதான் அந்த ராணி அம்மா, அவங்க தான் வந்து காசு கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து நாளைக்கு அவங்க எங்கேயோ விசேஷத்துக்கு போறாங்களாம், அதனால நாளைக்கு கொடுக்க வேண்டிய காசு இன்னைக்கே கொடுத்து பைனான்ஸை முடிச்சுட்டாங்க. என்னது பைனான்ஸ் முடிச்சுட்டாங்களா? அப்புறம் அப்புறம் எப்படி நீ அந்த பொண்ணை பாப்ப? அந்த பொண்ணு எப்படி உன்கிட்ட பேசும்? அந்த பொண்ணுகிட்ட பேசலன்னு இப்ப யார் அழுதா? அதான் வந்து என்கிட்ட பேசி கிடக்குது. எனக்கு ஒன்றும் அந்த பொண்ணுகிட்ட பேசுறது விருப்பம் கிடையாது. ஏதோ இந்த வீட்டுக்கு அப்ப இதுக்கப்புறம் வர போறதுல விட்டு தள்ள வேண்டியதான். ஆ அவ்வளோதானா? ஆ என்னடா இது அவ்வளோதான்ற? அப்புறம் என்ன ஹோட்டலுக்குலாம் போனியா? அப்புறம் அங்க என்ன நடந்தது? போதும் போதும், நீ ஒன்றும் கற்பனை பண்ண தேவையில்ல. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே ஒன்றும் நடக்கல, சும்மா பேசணும் அவ்வளோதான். அது வந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்ணனால தான் போனது. நான் மண்ணு பேசினா கொண்டா ஒரு டச் கூட அந்த பொண்ணு மேலே டச் பண்ணல, அப்படியே பேசிட்டு கிளம்பிட்டோம். புரியுதா? நீ ஒன்றும் நினைக்காத. ஆ அவ்வளோதானா? அப்புறம் என்ன, அவ்வளோதான். உன் வேலைலாம் அந்த பொண்ணுகிட்ட ஆகலையா? ம் என்னமோ போ, என்னென்னமோ நடக்குன்னு நினைச்சேன், எதுவும் நடக்கல. பரவாயில்ல பரவாயில்ல, விடு விடு. பரவாயில்ல தான், விட்டலாம். இருந்தாலும் நாளைக்கு என்ன பண்ணலாம்? வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க அவங்க. சரி, நாளைக்கு என்னுடைய வேலையை முடிச்சிட வேண்டியதுதான். ஏண்டா ஏண்டா இப்பதான் சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ள அப்புறம் சொல்ற பாத்தியா? ஏன்டா விட்டுறா, வேணாம் விட்றா. இந்த பொண்ணு ஏதோ உன்கிட்ட பேச்சு, உனக்கு விருப்பம் இல்லைனா விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயான். எதுக்கு அதுகிட்ட உட்காந்து பேசினு உட்காந்து இருக்க? எனக்கு உன்னை கட்டிக்கு விருப்பம் கிடையாது, இப்ப கல்யாணமே எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு போடா. அதை விட்டுவிட்டு.
No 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 no, நான் என்னோட வேலையை முடிப்பேன் தான், ஓகேவா? நாளைக்கு என்ன பண்ற மட்டும் பாரு. நாளைக்கு ஒரு ஜூஸை வாங்கிட்டு வந்து அதுல அப்படியே மயக்க மருந்தை கலந்து எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணு கலைவாணிகிட்ட கொடுக்க வேண்டியதுதான். நாளைக்கு யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க இந்நேரம். நாளைக்கு நான் வரேன். நாளைக்கு அவங்க பையன் இருப்பான்னு சொன்னாங்க, அவன் எப்படி வீட்டில் இருக்க மாட்டான். அந்த பாட்டி ஒரு ஆள் தான் இருப்பாங்க. அதை எப்படியாவது நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் நான். சரி, நாளைக்கு என் கூட வரையா? இந்த நேரம் நாளைக்கு வரணும். நீ வெளியே இருக்கிறியா? அப்பா சாமி, என்ன ஆளை விடுறாப்பா, நான் வரவே வரல. நீ ஏன் தனியா வந்து என்ன பண்ணுவோ பண்ணிட்டு போடாப்பா சாமி, நான் வரல. இதுக்கு என்ன நான் உடந்தியா? நானா வெளியில நிக்க முடியாது. ஏன் எதாவது ஆச்சுன்னா இது கிராமமா இருக்குது, என்ன எல்லாரும் வந்து அடிச்சு உடச்சு என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல தூக்கி வைக்கலான்னு பாக்குறேன் நீ. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். நீ ஏன் நாளைக்கு ஒரு நாள் நீயே வந்துட்டு போயப்பா. நாளைக்கு நாளானைக்கு நான் வரேன் உன் கூட பைனான்ஸ் வாங்குறதுக்குலாம். நாளைக்கு நான் லீவு போ. சரி சரி போடா பயந்தாங்கோலி, ஒன்னா போய் கூப்பிட்டேன் பாரு. சரி, என் கூட நீ வராது நல்லதா. நான் வண்டி அங்க எங்கன்னா ஓரமா நிறுத்திட்டு எப்பயும் போல பைனான்ஸ் வாங்குற மாதிரி நாளைக்கு இந்நேரம் வந்து நான் என்னன்னு பாத்துக்கிறேன். சரி வா, அப்ப கிளம்பலாம். ஆ சரி வா கிளம்பலாம்.
என்ன என்ன சரசு, ரிங் போதா? ஆ போதும் மாதிரி. ஆனா போனை தான் எடுக்கல, வேலையா இருக்கால காமாட்சி, என்னன்னு தெரியலையே. சாயந்தரம் நேரம் வாச பெருக்குவா, ஏதாவது டீ போடுவா, என்னன்னு தெரியல. ரிங் போயினே இருக்குது, ஆனா எடுக்கல. ஹலோ சரஸ்வதி அம்மா, ஆ சொல்லுங்கம்மா. ஹலோ காமாட்சி, நான் தான் பேசணும், உனக்கு தெரியுதா? சரி சரி, என்ன வேலையா இருக்குதுயா? ஆமாமா ஆமாமா, வேலையா தான் இருக்கிறேன். என்ன நாள் ஃபுல்லா வேலை இருந்துகிட்டே தான் இருக்குது, எங்க ஓயுது? சரி சரி, நீங்க சொல்லுங்கம்மா. அது ஒண்ணும் இல்ல காமாட்சி, ஜாதகம் பார்க்க போறோம் சொன்னீங்களே, ஜாதகம் பார்த்துட்டீங்களா? பொறுத்து ஏதா இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன் நானு. எனக்கு நேரம் இல்லை ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு. நேற்று இன்னைக்கு கொஞ்சம் வேலையாகி போச்சு. ஒரு வேளை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ண காமாட்சி. ஜாதகம்லாம் நல்லா பொருத்தமா இருக்குதா? நான் வரலக்கா, எனக்கு ஸ்கூல்ல எழுதுற வேலை கொடுத்துருக்குறாங்க, நாளைக்கு திங்கக்கிழமைல, அதனால நான் எழுதிட்டு தான் வருவேன். நீங்க போய் விளையாடுங்க போங்க. ஆ சரஸ்வதி அம்மா, ஆமாம்மா, நானே உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேச நினைச்சேன். ஜாதகம்லாம் பார்த்துட்டோமா, பொருத்தம் நல்லபடியா இருக்குன்னு சொல்லிட்டா ஜோசியர். கல்யாணம் பண்ணி வைக்கலாம், தாராளமா செய்யலாம், எல்லா பொருத்தமும் நல்லா இருக்குது, கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா வாழ்வாங்களாம். இது நானே உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன், சொல்ல பாரு. என் பையன் சூர்யா எதுவும் சொல்ல, பூமாரிட்ட சொல்லியிருப்பானே, அவனும் எதுவும் பேசல போல. சரிம்மா சரிம்மா, எங்களுக்கு சந்தோஷம் தான், உங்களுக்கு உங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் சந்தோஷமா, என் வீட்டுக்காரு என் மாமனார் எல்லாருக்கும் ஓகே தான். நீங்க சொல்லுங்கம்மா உங்க முடிவை. மேனகா வா, அப்புறமா எழுதிக்கலாம் வா, நாம விளையாடலாம் வா. ஐசே, இது என்ன பழக்கம் இது? அவதான் எழுதுறேன்னு சொல்றாங்க, பள்ளிக்கூடத்துல எழுதுற வேலை கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவ அக்கறையா செய்யற, நல்லா பொறுப்பா. நீ ஏன்னா எல்லாம் விளையாடிட்டு அவளை வந்து கூட்டின்னு இருக்க போடி. அவ வர மாட்டா, நீ போ. அவதான் வந்து எழுதி இருக்க, அவளை வந்து கூட்டின்னு இருக்கிற போடி.
மேனகாவை கூப்பிடாமலே நாமளே விளையாடி இருக்கலாம். தேவையில்லாம பாட்டி என்ன திட்டுறாங்க. சே சே, கூப்பிட வந்ததே தப்பு. காமாட்சி, சந்தோஷம் சந்தோஷம், பரவாயில்ல. ஜாதகம்லாம் நல்லா பொருத்தமா இருக்கான்னு சொல்லிட்டாங்களா? சரி சரி, என்ன பொருத்தம் இல்லை ஏதா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீங்க ஃபோன் பண்ணலேன்னு நினைச்சேன். சரி சரி, எங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதம் தான், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டுல யார்ட்டையும் பேசிட்டு பொண்ணு பார்க்க வரேன்றதை மட்டும் சொல்லுங்க, எப்போ வரீங்க ஏதாவது வரீங்கன்னு. ஆ சரிங்க சரஸ்வதி அம்மா. சரி, அப்ப நான் போனை வச்சிடறேன் நானு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பேசிட்டு சொல்றேன் நானு. ஆ சரி காமாட்சி, சரி நானும் போனை வச்சிடறேன். என்ன என்ன சரஸ்வதியா, அவங்க எல்லாம் ஜாதகம்லாம் பார்த்துட்டாங்களா? எல்லாம் பொருத்தமா? அப்புறம் என்ன, பூமாரிக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு. ஆட நீ வேற ஏன் நீ ஏன் இப்பதான் ஜாதகமே பார்த்துருக்குறாங்க, இன்னும் அவங்க பொண்ணு பார்க்க வரோம், நாம மாப்பிள்ளை வீடு பார்க்க போனோம், அதுக்குள்ள என்னென்ன நடக்குமோ தெரியாது. நீ வேற அதுக்குள்ள வேற வாழ்க்கை அமைஞ்சிச்சு அது அமைஞ்சிச்சுன்னு. ஏன் சரசு இப்ப என்ன இதுக்கு என்ன குறைச்சலு? அந்த பையன் நல்ல பையனா இருக்கா, குடும்பம் நல்ல குடும்பம், அப்புறம் என்ன இதுக்கப்புறம் யார் என்ன பிரச்சனை பண்ண போறாங்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. சூர்யாவும் பூமாரி சேரது சேரத்தான். அவங்க எப்ப பொண்ணு பார்க்க வராங்களா சொல்ல சொல்லு. அதான் மாதிரி சொல்லியிருக்கிறேன். காமாட்சி அப்புறமா பேசுறேன்னு சொல்லியிருக்கிறேன். அவங்க வீட்டுல எல்லாருக்கிட்டையும் பேசணும்னா பேசிட்டு எப்ப பொண்ணு பார்க்க வரேன்ட்டு சொல்லியிருக்கான். நான் தான் அதுக்குள்ள என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி எப்போ வராங்க ஏதாவது வராங்கன்னு கேட்கணும். ஏன்னா அவர் வந்தால் தானே முன்ன இருந்து எல்லாத்தையும் பண்ண முடியும். அப்புறம் உடனே மாப்பிள்ளை வீடு பார்க்க போனோம், அவர் வரணும், அவருக்கு தான் ஃபோன் பண்ணணும். ஆமா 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 சார், உன் வீட்டுக்காரி உன் பையனையும் வர சொல்லு. என்ன அவங்க எல்லாமே எந்த காரியத்தையும் நீ பண்ணாத, பொண்ணு பார்க்க அவங்க வராங்க, அப்புறம் அதுக்குள்ள உன் வீட்டுக்காரி உன் பையனையும் வர சொல்லு. என்ன அவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்கணும், புரியுதா? சொல்லு, சீக்கிரமா ஃபோன் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்லு. ஆ சரிம்மா, நீ ஃபோன் பண்ணி நான் பேசுறேன் நானு.
அப்பா அதான் ஜாதகம்லாம் பாத்துட்டீங்களே, அப்புறம் என்னப்பா அதான் பொருத்தம் இருக்குன்னு ஜோசியரே சொல்லிட்டாரு. பொண்ணு பார்க்க போலாமாப்பா பூமாரிய? ஏப்பா சூர்யா இரா, ஏன் என்ன அவசரம் உனக்கு? இப்பதான் ஜாதகம் பாத்துருக்குறோம், போலாம் பொறுமையா இரு. நான் என்ன முடிவே சொல்லல, ஜாதகம் தானே பாத்துருக்கிறேன், நீ எனக்கு முடிவை நான் சொல்லவே இல்லையே. அப்பா என்னப்பா முடிவே சொல்லலன்றீங்க? நீங்க தானே சம்மதம் சொல்லிட்டு தானே அப்புறம் ஜாதகம்லாம் பார்த்தது, அப்புறம் திரும்ப முடிவு சொல்லணுன்றீங்க. என்னப்பா திரும்ப மாத்தி மாத்தி பேசுறீங்க?
ஏல சூர்யா, கல்யாணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிருப்பா. நீ நினைக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு எதையும் செஞ்சிட முடியாது. எதா இருந்தாலும் யோசிச்சு தான் அதுல இறங்கணும், புரியுதா?
தாத்தா நான் ஒன்னும் அவசரப்படல. என்ன எதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க, தாமதப்படுத்துறீங்கன்னு தான் கேட்கறேன் நானு. என்ன காரணம்னு சொல்லுங்க. ஏதாவது இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருக்கு அந்த குடும்பத்தை பத்தி ஏதாவது சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன். அதை பத்தி உங்களுக்கு என்ன இன்னும் தயக்கமா இருக்கு? டேய் சூர்யா, நீ கேட்கற கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது சூர்யா. என்ன நீ வான்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுனே போற? நாங்க பெரியவங்க, எது வேணா நாங்க மனசுக்குள்ள நினைப்போம். அதெல்லாம் உனக்கு புரியுமா? அதெல்லாம் உனக்கு அனுபவம் பார்த்தாது, புரியுதா? நாங்க என்ன நினைக்கிறோம் ஏது நினைக்கலாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. அப்பா இவன் என்னப்பா எப்ப பொண்ணு பார்க்க போறீங்க என்ன எதுவும் கேட்டுனே இருக்கிறான், எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. நான் ஜாதகாரர்கிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்லுங்க, பொறுத்த இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டேனே தவிர இப்ப எனக்கு என்ன பண்றதுனே புரியலப்பா. நீங்க ஏதாவது இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்கப்பா.
டேய் ரங்கநாதா, நான் என்னடா பதில் சொல்றது? நீ தான் அன்னைக்கு சம்மதம் சொன்ன, இன்னைக்கு நீ ஏன் இப்படி என்கிட்ட வந்து நிக்கிறியேடா? இதுக்கு என்னால எந்த பதிலுமே சொல்ல முடியாதுடா. நீ என்ன சொல்ற? கல்யாணம் பண்ணி வைக்கலான்றியா வேணான்றியா? அதை மட்டும் சொல்லு.
அப்பா, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ஆனா கல்யாணம் பண்றதுலயும் சிக்கலா இருக்கு, கல்யாணம் பண்ணாம விட்டாலும் சிக்கலா இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. என்னதான் பண்றது? நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க சொல்றதுதான் எனக்கு எல்லாமே.
என்னடா ரங்கநாதா, திரும்ப திரும்ப வந்து என்கிட்டயே கேக்குற நீ? இதுக்கு என்கிட்ட பதிலே இல்லடா. நீ என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீ கல்யாணத்தை பண்ணணும்னு முடிவு பண்றியா இல்ல வேணான்றியா? அதை மட்டும் பதில் சொல்லு. கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பண்ணு, நீ எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
அப்பா, ஜாதகன்றது உண்மைதானப்பா? அப்புறம் ஜோசியர் அந்த மாதிரி சொல்றாரு. சூர்யாவுக்கு பூமாரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் எந்த ஆபத்தும் வராது, இல்லைன்னா சூர்யாவுக்கு வேற யாராவது நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா காமாட்சியோட உயிருக்கு ஆபத்துன்றாரு. எதை தான்ப்பா நம்புறது, எதை விடுறது, ஒண்ணுமே எனக்கு புரியலப்பா. இவன் வேற என்னன்னா பூமாரி வேணுன்றான். நம்ம சரி விட்டுலான்னு பார்த்தாலும் இவன் பூமாரி தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. நம்ம என்ன பண்றது? பொருத்தமும் இருக்குது, எல்லாமே கூடி வருது, ஆனா பிரச்சனையும் கூடவே வருது.